தான் உங்கள் நடனத்தை திரும்ப திரும்ப பார்க்க மாணவிகளே. அடுத்ததாக 12th standard mime, poetry without a word. What a clever notion. It's all in the notion, a sign of the times. Sign லாங்குவேஜில் நம்மிடையே பேச வருகிறார்கள் 12th standard மாணவிகள்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த பள்ளி ஆண்டு விழாவானது முப்பெரும் விழாவாக கொண்டாடப்பட்டு வருகிறது. முப்பெரும் விழாவில் சிகரம் தொட்ட மாணவி மா யோகஸ்ரீயை பாராட்டுவது முதன்மையானதாக இருந்தது. அப்படிதான் நடந்து கொண்டிருக்கிறது. மாணவி இங்கு வரவில்லை என்றாலும் அந்த மாணவியை உருவாக்கிய இசை ஆசிரியை முனைவர் பூரணி முரளிதரன் அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். மாணவியை பாராட்டும் பொருட்டு உங்களுக்கு எல்லாம் உலகம் புகழும் சிறந்த பாடகி ஜீ தமிழ் யோகஸ்ரீ என்பது மட்டுமே தெரியும். அதற்கு பின்னால் ஒரு கதை இருக்கிறது. 7ஆம் வகுப்பில் பாடின மாணவியை தலைவர் மூலமாக மேடை ஏற்றி இங்கு நின்று கொண்டிருக்கக்கூடிய பூரணி ஆசிரியை மூலமாக பட்டை தீட்டியது இந்த பள்ளியின் தமிழாசிரியராகிய நான். இது நிறைய பேத்துக்கு தெரியல. இன்று அதை அனைவருக்கும் சொல்லும் கடமை எனக்கு உண்டு. எந்த இடத்திலும் இசை ஆசிரியை பாராட்ட பெறவில்லை என்பது என்னுடைய ஆதங்கமாக இருந்தது. அதை தலைமை ஆசிரியரிடம் கூறினேன். ஆனால் அவர்கள் புன்முறுவலோடு, அம்மா நீங்கள் என்ன வேணும்னாலும் செய்யுங்க அப்படின்னு சொன்னாங்க. இந்த மேடையிலே அவங்களை கௌரவப்படுத்துவதில் நான் பெருமிதம் கொள்கிறேன். நன்றி.
நிஜமாவே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னென்னா, இவ்வளோ ஒரு முயற்சி எடுத்து அவங்களுடைய ஒவ்வொரு பேரண்ட்ஸ் எடுத்துப்பாங்களான்னு கூட எனக்கு தெரியல. பட் ஒரு மேம் தலைமை உதவி தலைமை ஆசிரியர் அவர்களும் சரி, தலைமை ஆசிரியர் அவர்களும் சரி, எல்லாருமே எல்லா டீச்சர்ஸும் சரி, ஒரு குழந்தை உருவாகணும் அப்படின்னா எப்படி டாக்டர் வந்து குழந்தை நல்லபடியாக பிறக்கணுங்கிறதுக்கு போராடுறாங்களோ அது மாதிரி பெரிய போராட்டம் நடந்துகிட்ருக்கு. எனக்கு இதை மேம் வந்து எனக்கு ஒரு 10 கால் பண்ணியிருப்பாங்க. மாற்றி மாற்றி எப்படியாவது யோகஸ்ரீயை நல்லபடியாக கலை திருவிழாவில் கொண்டு வரணும் மேம், அதுக்கு உங்கள் கிளாஸ் எங்கே இருக்குது, நீங்கள் அவசியம் எனக்கு சொல்லுங்கள் மேம், அவளுக்கு உண்டான ஃபீஸை நான் கொடுக்குறேன் அப்படின்னாங்க. நான் மேம் ஃபீஸ்லாம் எனக்கு தேவையில்லை மேம், நல்லபடியாக உருவாக்கணும்னு சொல்லியிருக்கீங்களே, இவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் 6 மணி நேரம் தொடர்ந்து வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி என்னால் குரல் பாட முடியல, ஆனால் 6 மணி நேரம் கண்டினியூஸாக 3 வயசுலேருந்து 35 வயசு வரையும் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பாடியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, ஆன்லைன்லேயே அந்த 6 மணி நேரமும் ஃபாரின் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே அதில் பங்கேற்று பாடியிருக்காங்க. இது மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. மேம் கிட்ட சொல்லும்போது நீங்கள் தான் மேம் அந்த குழந்தைய நல்லபடியாக கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ முயற்சி எடுத்துக்கிட்டாங்க. நடுவுலையும் ஃபோன் பண்ணி மேம் எப்படி மேம் பண்ணிகிட்ருக்காங்க, நல்லா பண்ணிகிட்ருக்காங்களா, இப்போ கலைத்திருவிழா வரப்போகுது, இந்த இயற்கான முயற்சியெலாம் நல்லா பண்ணிகிட்ருக்காங்களா அப்படின்னு யாராவது இப்படிலாம் செய்வாங்களான்னா எனக்கு ரொம்ப ஆச்சரியம். மேம் மாதிரி கண்டிப்பாக வரவே வராது அப்படின்னு நான் சொல்லுவேன். அது மட்டும் இல்லை, எல்லா ஆசிரியரும் இங்கே மேம் மட்டும் தான் அப்படி இருக்காங்கன்னு பார்த்தா எல்லா மேமையும் பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. அதுவும் ரேவதி மேம் பேசும்போது எனக்கு புல்ல அரிச்சிச்சு. நிஜமாக ஒரு தலைமை ஆசிரியர் பொறுப்பு வந்ததை கூட இது பண்ணிட்டு ரொம்ப சந்தோஷம் ma'am, thank you so much. அதே மாதிரி காம்பேரிங் மேம், ஐயோ சான்ஸே இல்லை. சார் சொன்னாங்க, ஒரு வார்த்தை சொன்னாங்க, மேம் ஒரு உங்களை பற்றி சும்மா ஒரு க்ளூ கொடுத்தா போதும் மேம், அவங்க செமையாக சொல்லுவாங்க அப்படின்ட்டு. உண்மையாலுமே சரி, எல்லாருமே டுகெதராக எல்லாருமே சரி, எல்லாம் முயற்சி எடுக்கிறதுனால தான் அந்த வெற்றி அப்படின்னு சொல்லலாம். பேரண்ட்ஸும் சரி, எல்லாருமே வந்து அன்பானவங்க. ஒரு பாசிட்டிவ் தான் இந்த இதை அந்த ஸ்கூல் வளர்கிறதுக்கு ஒரு முக்கிய காரணமாக இருக்குது அப்படிங்கிறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். இந்த ஒவ்வொரு ப்ரோக்ராம்லேயும் நான் கலந்துக்கிறதுக்கு ரொம்ப பாக்கியம் பண்ணுறேன். நீங்கள் எப்போ வேணாலும் கண்டிப்பாக இந்த ப்ரோக்ராமில் ஒவ்வொரு ப்ரோக்ராம் நடக்கும்போது சொல்லுங்கள், நிச்சயமாக நான் வந்து பாடுவேன். நான் மட்டும் இல்லை, என்னோடய மாணவர்களையும் கூட்டிகிட்டு வரேன். 50 பேர் இருக்காங்க என்கிட்ட கற்றுக்குறாங்க. அந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் கூட நான் கூட்டிகிட்டு வரேன். இன்னும் கிராண்டாகவே பண்ணலாம் மாசா. Thank you children, thank you. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி டீச்சர்ஸு, ஹெச்எம் சார், மேம் எல்லாம் கிடைக்கிறதுக்கு கொடுத்து வச்சுருக்கணும் நீங்கள். சரியா? விளையாட்டாக மட்டும் எடுத்துக்காதீங்க, ஒரு அச்சீவ்மெண்ட்டாக எடுத்து வாழ்க்கையில் சூப்பராக வரணும். சரியா? இதை நான் நிஜமாக மனசார சொல்கிறேன். உங்களை கண்டிப்பாக அவங்க உருவாக்கிட்டு இருக்காங்க. சரியா? அதை நீங்கள் நல்ல விதத்தில் பயன்படுத்திக்கோங்க. Thank you so much. Thank you.
நான் சொல்லலான்னு இருந்தேன், இது போல் ஒரு அரசு பள்ளியில் வந்து இந்த மாதிரி ஆசிரியர்கள் கிடைப்பது வந்து கிடைத்தற்கரிது. அது வந்து இவ்வளோ தூரம் இது கிடையவே கிடையாது. இது வந்து எங்கள் டீம், எங்கள் ஆசிரியர் குழுவுக்கு இந்த புகழ் எல்லாமே எங்கள் பள்ளியில் ஆசிரியருக்கு தான் சாரும். அவ்வளோ தூரம் வந்து எல்லா நாளும் கூடவே இருந்து ஒரு 2 வாரம் என்ன செய்யணுன்னாலும் எந்த ஒரு தடையும் இல்லாமல் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து இந்த விழா சிறப்பதற்கு வாழ்த்தியிருக்காங்க. அதை நீங்களே சொல்லிட்டீங்கம்மா, நன்றி.
தமிழ்தாய் வாழ்த்து மேம் வந்து இது பண்ணியிருந்தாங்க. நான் வந்து இது அப்போ மெடிக்கல் காலேஜில் ஒரு ப்ரோக்ராம் நடந்தது. அப்போ தமிழ்தாய் வாழ்த்து அப்போ சவுண்டு கொஞ்சம் கம்மியாக வச்சுட்டாங்க. அதனால கொஞ்சம் சவுண்ட் கேட்கல, இருந்தாலும் சூப்பராக குழந்தைங்க பாடிட்டாங்க. நேஷ்னல் ஆந்தம் பாடுறதுக்கு ரொம்ப லென்த்தாக டைமை ரொம்ப ஜாஸ்தி ஆக்கிட்டாங்க. ஈவினிங் டைம் ரொம்ப ஆனதுனால பாட முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அந்த மேமு இல்லை இல்லை என் ஸ்டூடெண்ட்ஸை நல்லா பயிற்சி பண்ணி கூட்டிகிட்டு வந்திருக்கேன் மேம், நீங்கள் பாடிட்டு தான் போகணுன்ட்டு குழந்தைங்களுக்காக என்கிட்ட ரொம்ப உங்களுக்கு கிளாஸ் இருந்தால் அப்புறம் இருக்கட்டும் மேம் அப்படிங்கிற அளவுக்கு குழந்தைங்க மேலே உயிராக இருக்காங்கன்னா சான்ஸே இல்லை. கிளாப் பண்ணுங்க பார்க்கலாம். மேம், ஹெச்எம் மேம் கிளாப் பண்ணுங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thank you so much ma'am. Thank you ma'am.
பாடுறாங்க, இன்னும் இருக்கு, ப்ரோக்ராம் இருக்கு, அதெல்லாம் 8 மணி ஆயிட மாட்டேங்குது.